Jai Sairam, Jai Guru Deva Datta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் இருபத்தி ஏழு. ஏழை நெசவாளிக்கு அருளுதல். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் மங்கள்வேடாவில் வாசம் செய்த காலத்தில் ஏழை நெசவாளி ஒருவன் எப்போதும் ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்ய வருவான். அவன் பிச்சை எடுத்துத்தான் தன் ஜீவனத்தை நடத்தி வந்தான். ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்த பின்னர் அவருக்கே தன்னை அர்ப்பணித்து சேவை செய்து தன் காலத்தை கழித்து விடலாம் என்று முடிவு செய்தான். இவ்வாறு மூன்று மாதங்கள் அவனுடைய சேவை தொடர்ந்து கொண்டிருந்தது. அவனுடைய ஒரு முகமான சேவையால் ஸ்ரீ சுவாமிகள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். ஒரு நாள் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அவனுடைய கனவில் பிரதட்சணமாகி, உன் தந்தை ஒரு மிகப்பெரிய வியாபாரி. அவர் பண்டரிபுரத்தில் நடந்த ஒரு திருவிழாவிற்கு சென்றார். எதிர்பாராத விதமாக அவர் அங்கு இறந்துவிட்டார். உன் தாய் அவர் இறப்பதற்கு முன்பே இறந்துவிட்டாள். உன் தந்தை உன் வீட்டில் பின்புறத்தில் உள்ள துளசி செடிக்கு கீழ் பெரும் புதையலை புதைத்து வைத்துள்ளார். நீ அந்த செல்வங்களை எடுத்துக்கொள் என்று கூறினார். ஸ்ரீ சுவாமிகள் கூறியபடியே அந்த நெசவாளரும் துளசி செடிக்கு கீழ் தோண்டினான். என்ன ஒரு ஆச்சரியம்! அங்கு ஒரு புதையல் இருந்தது. அந்த ஏழை நெசவாளி அச்செல்வங்களை வைத்துக்கொண்டு தன் மீதமுள்ள வாழ்க்கையை சந்தோஷமாக கழித்தான். அவனுடைய பக்தி பல மடங்காக பெருகி ஸ்ரீ சுவாமிக்கு அவன் தொடர்ந்து சேவைகள் செய்து கொண்டிருந்தான். அந்த நெசவாளியின் வீட்டில்தான் அந்த புதையல் பல நாட்களாக இருந்தது. முதலில் அவன் பல துன்பங்களை அனுபவித்து பிச்சை எடுத்து வாழ்ந்து வந்தாலும் ஒரு குருவை அடையாளம் கண்டு கொண்டு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவருக்கு சேவைகள் செய்யும் போது அவர் நம் சேவைகளை ஏற்றுக்கொண்டு நம் கர்மாக்களை கழித்து நமக்கு என்ன தேவையோ அதை அவரே செய்து விடுவார் என்பது நமக்கு இந்த லீலையின் மூலம் தெளிவாகிறது அல்லவா? ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.